இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என்கிற விஷயம் நான் இது படங்கள் இப்போ சொல்லி போட்டேன். இதை முதல் தரமாக பாராளுமன்றத்தில் பேசினது நான் தான். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப்ல எல்லாம் இருக்குது, எந்தெந்த வருஷமும் எப்போ பேசினான்னு. வடமாகாண சபையில் ஒன்று உருவாகிறதுக்கு முதலே நான் பாராளுமன்றத்தில் பேசிட்டேன் ரெண்டு தடவை. வரவிலக்கணத்தை சொல்லி, நடக்கிற விடயத்தை சொல்லி, இது இதுக்கு பொருந்தும், இது இனப்படுகொலைன்னு சொல்லியிருக்கோம். இனப்படுகொலை என்று நாங்கள் அப்படியாக சொல்லுவதற்கும் ஒரு குற்றவியல் நீதிமன்றத்தில் இனப்படுகொலையை நிரூபிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இனப்படுகொலையை நிரூபிக்க சில சில கூறுகள் இருக்கு, இன்கிரீடியன்ஸ் ஆஃப் the offence, அது ப்ரூவ் பண்ண வேணும். இன்றைக்கு இருக்கிற சர்வதேச குற்றங்கள்ல நிரூபிப்பதற்கு மிகவும் கஷ்டமானது இனப்படுகொலை என்ற சர்வதேச குற்றம். ஏனென்றால் உள்மன எண்ணத்தை நிரூபிக்க வேண்டும், இன்டென்ஷன். நாங்கள் இனப்படுகொலை என்று ஒரு சீரீஸாக நடந்து கொண்டு வாரதில் சொல்கிறோம். 48ஆம் ஆண்டில் கல்லோயா திட்டத்தில் தொடங்கி 56ஆம் ஆண்டு சிங்களம் மட்டும் சட்டத்தை சொல்லி, பிறகு 58ஆம் ஆண்டு, 77ஆம் ஆண்டு, 83ஆம் ஆண்டு வன்முறைகளை காட்டி எல்லாத்தையும் சொல்லி, இது மன எண்ணம், ஏற்ற மன எண்ணத்தை நாங்கள் நிரூபிக்க போகிறோம். டிஎஸ்எம் நாயக்காட்ட இருந்து எஸ்டபிள்யூஆர் பண்டாரநாயக்காக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, ஜேஆர் ஜெயவர்தனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, மஹிந்த ராஜபக்சக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, காமன் இன்டென்ஷன் இருந்தது. அது இது நான் சொல்கிறது நிரூபிக்க இயலான்னு நான் சொல்லல. நான் சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு குற்றவியல் அளவில் இனப்படுகொலை நிரூபிப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம், எங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனபடியினால அந்த கேள்வியை கேட்டு இல்லைன்ற பதில எடுக்க வேணாம்னு தான் சொல்லியிருக்கிறோம். நடக்குதுன்னு தான் நாங்களும் சொல்றோம். ஆனா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிரூபிக்க போய் நிரூபிக்க முடியாமல் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற தீர்ப்பை தயவு செய்து எடுக்க வேண்டாம் என்று தான் நாங்கள் இருக்கிறோம். இது நடந்தது தென் சூடான்ல நடந்தது. தென் சூடான்ல இப்ப ஜெனசைடா இல்லையான்ற கேள்வியை கேட்ட நோ ஜெனசைட் தான் அடுத்த நாள் பத்திரிகையில தலைப்பு வந்தது. அப்படியான ஒரு சூழ்நிலை வேண்டாம். நாங்கள் இதை கவனமாக அணுக வேண்டும். அதை நிரூபிப்பதற்கான சரியான அணுகுமுறைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். முதல்லேயே அதை கேட்டு இப்போ அதான் நடந்திருக்கு. இப்போ சர்வதேச நிபுணர்களை பாருங்கள். நான் முதல் சொன்ன மூன்று நிபுணர்களும் இனப்படுகொலை என்று சொல்ல பாவிக்க இல்லை. அவர்கள் அதை ஆராய்ந்து அதை தவிர்த்தார்கள். துன்புறுத்தல், பெர்சிக்யூஷன் என்ற சொல்ல மட்டும்தான் பாவித்தார். பெர்சிக்யூஷனுக்கு இன்டென்ஷன் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப இன்னும் 3 சர்வதேச நிபுணர்கள், மாட்டி ஆக்டிசாரி, சில்வியா காட்ரைட், அஸ்மா ஜஹாங்கீர், அது மட்டுமல்ல ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர், அவருடைய முழு அலுவலகம், அவ்வளவு பேரும் உருவாக்கினர்களையும் இனப்படுகொலை என்று சொல்லி பாவிக்கையில் அவர் அறிக்கையை வெளியிட்ட போது பத்திரிகையாளர் ஒருவர் எழுப்பி கேட்டார், நீங்க இனப்படுகொலை என்று சொல்லல. அவர்கிட்ட பதில் அதான் கேட்டு இல்லை என்று சொல்றது நடந்திருக்கு இந்த முறை. அவர் சொன்னார், இப்போதைக்கு அதற்கான சாட்சியம் சான்று இல்லை, ஆனால் இனி வரக்கூடும், இனி வருகிற விசாரணைகள்ல அது வழி வந்தால் பார்ப்போம்னு சொல்லியிருக்கார். அப்படியே அவர் அதை திறந்து வச்சிருக்கார். நல்ல விஷயம். இதே ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயமா வீணாக போட்டடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனப்படுகொலை நடக்க இல்லைன்னு ஒருவரும் சொல்ல இல்லை, நான் சொல்ல இல்லை, நடக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதற்கும் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இனப்படுகொலையை நிரூபிப்பதற்கு நிறைய வித்தியாசமான விடயங்கள், அதையும் இதையும் கலக்க வேண்டாம். அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி சர்வதேச நிபுணர்களோட, சட்டத்தரணிகளோட, அதுல புலமை வாய்ந்தவர்களோட வேலை செய்து அதை அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாமே தவிர, அது இப்ப செய்ய வேணும் என்று சொல்லி இப்ப போய் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற தீர்ப்பை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எல்லாரும் கத்திரம் பண்றதுக்காண்டி நாங்கள் போய் அப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செய்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அதான் எங்கள் நிலைப்பாடு.